மகளிர் நலப்பிரிவு லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை, இருபத்தி நான்கு மணி நேர விபத்து சிகிச்சை பிரிவு. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
ராணிப்பேட்டையில் அனுமதி இல்லாமல் சாலை மறியலில் ஈடுபட முயன்ற அங்கன்வாடி ஊழியர்களை குண்டுகட்டாக போலீசார் கைது செய்தனர். அந்த காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் தகவலை செய்தியாளர் சதீஷ் கூற கேட்கலாம். சதீஷ் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் இன்று தமிழக அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். குறிப்பாக தங்களுக்கு அடிப்படை ஊதியத்தை பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட இருபத்தி இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நிர்வாகிகள் முறையாக முன் அனுமதி தரவில்லை என்று கூறப்படுகிறது. ராணிப்பேட்டை போலீசாரின் தரப்பிலிருந்து முன் அனுமதி வழங்காததால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அங்கன்வாடி பணியாளர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்தனர். அவர்களை பேருந்து மூலமாக அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். இதனால் முத்துக்கடை பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ்.
இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.